Hi friends, welcome to trendy mass. Baakiyalakshmi Seetharaman சீரியலில் நடிச்சிட்ருக்க reshma அவங்க கூடிய சீக்கிரம் சீரியல்லேருந்து விலக போகிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் டிஆர்பியில் சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலில் reshma அவங்க ராதிகா கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. ராதிகா கேரக்டர் நெகட்டிவ் ரோல் கலந்து இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவு அந்த கேரக்டரில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வராங்க reshma. அதே மாதிரி ஜீ தமிழில் சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் சீதாராமன். இந்த சீரியல்லையும் முக்கியமான வில்லி கேரக்டரில் சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. இப்படி ரெண்டு சீரியல்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வர reshma அவங்க பாக்கியலட்சுமி இல்லாட்டி சீதாராமன் இதில் ஏதாவது ஒரு சீரியல்லேருந்து கூடிய சீக்கிரம் விலக போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் அண்ட் மென்டலாக டயர்டாக இருக்கனால இந்த ரெண்டு சீரியலில் ஏதாவது ஒரு சீரியல்லேருந்து விலகிறக்கு முடிவு எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எந்த சீரியல்லேருந்து விலக போகிறாங்கன்னு அவங்களே அஃபீஷியலாக கொஞ்ச நாளில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாக்கியலட்சுமி சீதாராமன் சீரியலை பார்ப்பீங்கன்னா ரெண்டு சீரியலில் reshma அவங்களோட எந்த கேரக்டர் பிடிக்கும்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.